இன்று இரவு தியானத்திற்காக தேவன் நமக்கு தந்த வேத வசனம் ரெண்டு ராஜாக்கள் பத்தொம்போதாவது அதிகாரம் முப்பத்தி நான்காவது வசனம். என் நிமித்தமும் என் தாசனாகிய தாவீது நிமித்தமும் நான் இந்த நகரத்தை இரட்சிக்கும்படிக்கு இதற்கு ஆதரவாயிருப்பேன் என்பதை கர்த்தர் உரைக்கிறார் என்று சொல்லி அனுப்பினான். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, தாவீது மரிச்சதுக்கு அப்புறம் முந்நூறு வருஷங்களுக்கு கழிச்சு, எட்டு தலைமுறை கழிச்சு அவனுடைய சந்ததியில் எசேக்கியா ராஜா பிறக்கிறான். இந்த சூழ்நிலையில் அவனையும் எருசலேம் பட்டணம் முழுவதையும் பெரிய அளவில் அசீரிய இராணுவத்தினர் சுற்றி வளைக்கிறனர். இப்போது எசேக்கியாவோட கதை முற்று பெற்றது அப்படிங்கிற மாதிரி தான் எல்லாருக்கும் தெரிஞ்சுது. ஆனால் தேவன் ஒரு தேவ தூதனை அனுப்பினார். எதிரி படையினரில் ஒரு லட்சத்தி எண்பத்தையாயிரம் வீரர்களை அந்த தூதன் சங்கரித்து அழித்தான். ஒரு வினாடிக்கும் குறைவான நேரத்தில் எதிரியின் இராணுவம் தோற்கடிக்கப்பட்டது. எருசலேம் காப்பாற்றப்பட்டது. தேவனே, இந்த தயவை பெறும்படி நான் என்ன செய்தேன் அப்படிங்கிற கேள்வி எசேக்கியாவுக்கு வந்திருக்கலாம். தேவன் சொன்ன பதில்தான் இது. எசேக்கியாவே, நீ எதையோ செய்ததால் அல்ல, என் ஊழியனாகிய தாவீது நிமித்தம் நான் இதை செய்தேன். முந்நூறு வருடங்களுக்கு முன்பே அவன் உனக்காக இரக்கத்தை சேர்த்து வைத்திருந்தான். அவன் உன் கணக்கில் டெபாசிட் செய்த ஆசீர்வாதத்தில் இப்போது நீ வெற்றி பெற்றாய் அப்படின்னு சொல்லியிருப்பார். நீங்கள் தாவீதா வாழும்படி அழைக்கப்பட்டிருக்கீங்க. ஒரு ஆசீர்வாதத்தை ஆரம்பிங்க. ஆசீர்வாதங்கள், தயவு, தாராளம் இதெல்லாம் இனி வரப்போகிற உங்கள் தலைமுறைகளுக்கு நீங்கள் கொண்டு செல்ல முடியும். இல்லைன்னா கசப்பையும் பகை வைராக்கியத்தையும் மந்த புத்தியையும் நீங்கள் கொண்டு செல்ல முடியும். அப்போது ஆசீர்வாதத்தை ஆரம்பித்தாதான் தயவை பெற முடியும். விடுதலை உங்ககிட்ட இருந்து ஆரம்பிக்கட்டும். உங்கள் தலைமுறையினருக்கு நன்மையை கொண்டு செல்லக்கூடிய பொறுப்பை தேவன் உங்கள் மேலே வைத்திருக்கிறாரு. உங்கள் உண்மையை நிமித்தம், தேவன் மீது நீங்கள் வைத்திருக்கிற விசுவாசத்தின் நிமித்தம் உங்கள் தலைமுறையினர், உங்கள் பிள்ளைகள், உங்கள் பிள்ளைகளின் பிள்ளைகள் தேவனுடைய இரக்கங்களை அனுபவிப்பார்களாக. ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, இன்று முழுவதும் என்னையும் என் குடும்பத்தில் இருக்கிற ஒவ்வொருவரையும் பாதுகாத்தீங்கப்பா. உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த இரவு வேளையில் எங்களுக்காக நீங்கள் தந்த வசனத்திற்கு நன்றி அப்பா. எங்களோடு பேசியிருக்கீங்க, ஒவ்வொரு வார்த்தைக்காக நன்றிப்பா. இன்றைக்கு நீங்கள் கொடுத்துருக்கிற இந்த வார்த்தை ஒவ்வொரு பிள்ளைகளின் இருதயத்திலையும் நூறு மடங்கு பலன் தருகிறமைக்காய் நன்றி ஏசப்பா. கமெண்டில் ஜெபிக்க சொல்லியிருக்கிற பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம். எல்லாருடைய ரிக்வஸ்ட்டுக்கும் அப்பா நீங்கள் பதில் செய்து அந்த பிள்ளைங்க எல்லாரும் நன்றி சொல்லும்படி மெசேஜ் அனுப்பணும் ஏசப்பா. ஆமேன். ஒவ்வொரு பிள்ளைகளையும் உங்கள் கரத்தில் கொடுக்குறேன்ப்பா. உண்மை நம்பி வந்திருக்கிற ஒரு பிள்ளை கூட வெறுமையாய் திரும்பாதபடிக்கு அத்தனை பிள்ளைங்களுக்கு நீங்கள் இப்பொழுது அற்புதத்தை செய்கிறீங்கப்பா. அதுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறேன். அமேன். இன்றைக்கு அப்பா நாங்கள் விதைத்திருக்கிற எங்கள் கீழ்ப்படிதலின் விதைகள் நாளைக்கு எங்கள் பிள்ளைகளின் பிள்ளைகளுக்கு ஆசீர்வாதங்களாக அமைய போகுதுப்பா. எங்கள் தலைமுறையினருக்கு அது ஆசீர்வாதமாக அமைய போகுதுப்பா. அந்த சாத்தியத்துக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இன்றைக்கு அப்பா நாங்கள் மற்றவர்களுக்கு செய்கிற உதவிகள் நாளை எங்கள் தலைமுறையினர் மீது உம்முடைய இரக்க மழையாக பொழிய போகிறதுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். எங்கள் தலைமுறையினருக்கு ஆசீர்வாதமாய் வாழும்படி நீங்கள் எங்களை அழைத்திருக்கிறீங்க ஏசப்பா. அதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். உம்மை கனம் பண்ணும்படி உமக்கு மகிமையாக நற்கனிகளை மரபு கொடையாக தலைமுறையினருக்கு விட்டு செல்லும்படி எங்களுக்கு கிருபை தாருங்க ஏசப்பா. ஆமென். என்னோடு ஜெபிச்சிட்ருக்கிற நீங்கள் ஒவ்வொருத்தரும் இன்றைக்கு இந்த தீர்மானத்தை எடுக்கிறதுக்காக அழைக்கப்பட்டிருக்கீங்க. நீங்கள் உங்கள் பிள்ளைகளுக்கு, உங்கள் பிள்ளைகளின் பிள்ளைகளுக்கு ஆசீர்வாதமாக இருக்கிறதுக்காக அழைக்கப்பட்டிருக்கீங்க. நீங்கள் உங்கள் மேலே தேவன் வைக்கிற இரக்கம் உங்கள் பிள்ளைகளுக்கும் உங்கள் பிள்ளைகளின் பிள்ளைகளுக்கும் பயன்படும்படி தேவன் உங்களை வாழ வைக்க போகிறாரு. இன்றைக்கு அவர் கொடுத்துருக்கிற வார்த்தை அதுதான். தாவீது நிமித்தம் எசேக்கியா ராஜாக்கு தேவன் நன்மை செய்கிறார்னா முந்நூறு வருஷம் கழித்து எசேக்கியா ராஜாவால் அந்த நன்மையை பெற்றுக்கொள்ள முடியும் அப்படின்னா இன்றைக்கு உங்களுடைய நிமித்தம் உங்கள் பிள்ளைகள் நன்மைகளை பெற்றுக்கொள்ள முடியாதா? நீங்கள் செய்திட்ருக்கிற நன்மைகளின் நிமித்தம், நீங்கள் மற்றவங்களுக்கு செய்கிற உதவிகளின் நிமித்தம், மற்றவங்களுக்கு நீங்கள் காட்டுகிற இரக்கங்களின் நிமித்தம் உங்களுடைய செய்கைகளின் பலன்களை உங்கள் பிள்ளைகள், உங்கள் பிள்ளைகளின் பிள்ளைகள் தலைமுறை தலைமுறையாக அனுபவிக்க போகிறாங்க. அப்போது நீங்கள் தேவனுடைய அன்பை எல்லாருக்கும் எடுத்துட்டு போகணும். அமேன். தேவன் அன்பாக இருந்தார். அமேன். இன்றைக்கு நீங்களும் அதற்காக தான் அழைக்கப்பட்டிருக்கீங்க. உங்கள் இருதயத்தில் இருக்கக்கூடிய எல்லா கசப்புகளையும் எடுத்து தூர போடுங்க. அமேன். இன்றைக்கு உங்கள் பிள்ளைகளுடைய நல்வாழ்வுக்காக உங்களுடைய வாழ்க்கையை தேவன் மாற்றப் போகிறாரு. அமேன். உங்கள் இருதயங்களை வாய்க்காலின் தண்ணீரை திருப்புற மாதிரி ராஜாக்களின் இருதயத்தை திருப்ப வல்ல தேவன் இன்றைக்கு திருப்ப போகிறாரு.
ஆபிரகாமுக்கு கொடுத்த அத்தனை வாக்குத்தத்தங்களும் நமக்கும் தேவன் தந்திருக்கிறாரு. ஏன்னா ஆபிரகாமின் சந்ததியாக நீங்களும் நானும் இருக்கிறதுனால அத்தனை வாக்குத்தத்தங்களையும் நாமளும் சுதந்திரித்து கொள்ளுகிறோம். ஆபிரகாம்கிட்ட தேவன் சொல்லியிருந்தாரு, நீ ஆசீர்வதிக்கப்படுவாய், ஆசீர்வாதமாக இருப்பாய் அப்படின்னு. அப்போது நீங்களும் நானும் ஆசீர்வதிக்கப்பட போகிறோம். அதே மாதிரி நம்முடைய பிள்ளைகளுக்கும் பிள்ளைகளின் பிள்ளைகளுக்கும் ஆசீர்வாதமாக மாறப்போகிறோம். தேவன் இன்றைக்கு அந்த வாக்கு தத்தத்தை நமக்கு நினைவுபடுத்தி நம்மளை சுதந்திரித்து கொள்ள செய்கிறாரு. அமேன். நீங்களும் நானும் ஆபிரகாமின் சந்ததி. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இன்றைக்கு அப்பா எங்களை நீங்கள் பாதுகாத்திருக்கீங்கப்பா, அதுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. ஸ்தோத்திரம் ஏசப்பா. இன்றைய நாளில் அப்பா நாங்கள் தெரிஞ்சும் தெரியாமலும் அப்பா நாங்கள் செய்த அத்தனை பாவங்களையும் நீங்கள் மன்னிச்சிருக்கிறீங்க ஏசப்பா. எங்களுடைய இருதயத்தை சுத்தமாக்கி அப்பா நாங்கள் எப்பொழுதும் உங்களுக்கு மிக அருகில் இருக்கிறதுக்கு எங்களுக்கு உதவி செய்யுங்க ஏசப்பா. அமேன். உம்மை விட்டு பிரிக்காதபடிக்கு, பிசாசின் எந்த கிரியைகளும் எங்களை தொடாதபடிக்கு இயேசு கிறிஸ்து நாமத்தில் நாங்கள் இப்பொழுது அப்பா அத்தனை தடைகளையும் உடைக்கிறோம் ஏசப்பா. அமேன். இந்த இரவு நேரங்களில் அப்பா உம்முடைய கரங்கள் அப்பா எங்களுடைய குடும்பங்களையும் எங்களையும் பாதுகாப்பதாக ஏசப்பா. முழுவதுமாக நாங்கள் ஒப்பு கொடுக்குறோம். அமேன். எங்கள் வீட்டை சுற்றி அப்பா நீங்கள் வேலி அடைத்து பாதுகாத்தருளுங்கப்பா. அமேன். நன்றி அப்பா, ஸ்தோத்திரம் ஏசப்பா. உம்முடைய கருணை அப்பா, உம்முடைய இரக்கம், உம்முடைய காருண்யம் அப்பா எப்பொழுதும் எங்களுக்கு உதவி செய்கிறமைக்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். நன்றி அப்பா. எந்த தீங்கும் எங்களை நேராதபடிக்கு, தொடாதபடிக்கு அமேன் எங்களை சுற்றி அப்பா உம்முடைய இரத்த கோட்டைக்குள் வைத்து பாதுகாக்கிறீங்க ஏசப்பா. அமேன். எங்களுடைய வீடு முழுவதையும் வேலி அடைத்து பாதுகாக்கிறீங்க ஏசப்பா. உம்முடைய தூதர்களை வீட்டை சுற்றி நிப்பாட்டி வைத்திருக்கிறீங்க ஏசப்பா. அக்கினிமயமான ரதங்களில் தூதர்கள் நிற்கிறமைக்காய் நன்றி ஏசப்பா. என்னோடு ஜெபிச்சிட்ருக்கிற இந்த பிள்ளைகளுடைய கண்கள் இன்றைக்கு திறக்கப்படணும் ஏசப்பா. அமேன். அவங்களை சுற்றி இருக்கிற பாதுகாப்பை இன்றைக்கு உணரணும் ஏசப்பா. நன்றி அப்பா, ஸ்தோத்திரம் ஏசப்பா. எங்களுடைய அடைக்கல பாறையாகிய உம்மை அப்பா நாங்கள் போற்றுகிறோம் அப்பா, உம்மை புகழுகிறோம் அப்பா, உம்மை துதிக்கிறோம் அப்பா. நன்றி அப்பா, ஸ்தோத்திரம் ஏசப்பா. இது வரைக்கும் நீங்கள் செய்த அத்தனை உதவிகளுக்கும் நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் அப்பா. இன்னும் அப்பா நாங்கள் உம்மை அறிகிற அறிவில் வளரணும் ஏசப்பா. நன்றி அப்பா. இன்னும் நாங்கள் ஆழத்துக்கு போகணும் ஏசப்பா. அப்பா இந்த பிள்ளைகளை அப்பா ஆசீர்வதிக்கிறதுக்கான தடைகள் அத்தனையும் அப்பா இயேசு கிறிஸ்து இரத்தத்தை தெளித்து உடைக்கிறோம் ஏசப்பா. அமேன். ஸ்தோத்திர ஏசப்பா. உம்முடைய பிள்ளைகளின் இருதயத்தில் அப்பா இன்றைக்கு ஒரு புதிய நம்பிக்கை வரணும் ஏசப்பா. அமேன். என் தேவன் எனக்காக ஏதாகிலும் செய்திடுவார், நிச்சயமாக என்னை கைவிட மாட்டாருங்கிற உறுதியான நம்பிக்கை இந்த பிள்ளைகளுக்கு வரணும் ஏசப்பா. எப்பேற்பட்ட பிரச்சனையில் சிக்கிட்டு இருந்தாலும் அப்பா இப்பொழுது அவங்க மனசு லகுவாகணும் ஏசப்பா. அம்மே, நீங்கள் இருக்கீங்கங்கிற எண்ணம் உறுதியாக அந்த பிள்ளைகளுடைய இருதயத்தில் அப்பா இப்பொழுது எழுதப்படணும் ஏசப்பா. எந்த பிரச்சனையும் என்னை தொட முடியாது, என் தேவன் என் பட்சத்தில் இருக்காருங்கிற உறுதியான நம்பிக்கை ஒவ்வொரு பிள்ளைகளின் இருதயத்திலும் இப்பொழுது நீங்கள் கொடுக்குறமைக்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறேனப்பா. இன்று இரவு சமாதானத்தோடு தூங்க வைங்க ஏசப்பா. வீட்டை சுற்றியும் ரத்தத்தை தெளிக்கிறோம். அதிலிருந்து புறப்படுகிற வல்லமை எல்லா தீங்கு, பொல்லாப்பு, பொறாமை, எரிச்சல், கெட்ட ஆவிகள், பில்லி, சூனிய, மந்திரம், செய்வினை, பாவம், சாப, நோய், விபத்து எல்லாவற்றையும் விலக்கி பாதுகாப்பதாக. நாளை காலை எழுந்திருக்கும் போது புதிய கிருபையால் தாங்குங்கப்பா. இதை கேட்டுக்கொண்டிருக்கும் ஒவ்வொரு பிள்ளைகளின் இருதயத்தை உம்முடைய கிருபையினாலும் சமாதானத்தினாலும் பலப்படுத்துங்க. இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, அமேன்.